Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து பதினெட்டாவது வசனம். திரளான கூட்டமாய் கூடி என்னோடு எதிர்த்தார்கள், அவரோ எனக்கு நேரிட்ட போரை நீக்கி என் ஆத்துமாவை சமாதானத்துடன் மீட்டு விட்டார். வசனம் ரொம்ப அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. திரளான கூட்டமாய் கூடி என்னை எதிர்த்தார்கள். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில பல எதிர்ப்புகளை ஒருவேளை நீங்க சந்தித்திருக்கலாம், அல்லது இப்பொழுது சந்தித்து கொண்டிருக்கலாம். தாவீதுக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவம் என்ன தெரியுமா? ஒ- ஒன்றோ ரெண்டோ கூட்டம் இல்லை, திரளான கூட்டமாய் கூடி என்னை எதிர்த்தார்கள். அந்த கூட்டம் எதிர்க்கும் பொழுது நான் கவலைப்படவில்லை, நான் சோர்ந்து போகவில்லை. கர்த்தர் செய்தது என்ன தெரியுமா? அவரோ எனக்கு நேரிட்ட போரை நீக்கி என் ஆத்துமாவை சமாதானத்தோடு மீட்டு விட்டார். இந்த வார்த்தை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு எதிராய் வருகிற போரை கர்த்தர் இந்த நாளில் நீக்க வல்லவராயிருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. ஐயோ எனக்கு சுற்றிலும் பிரச்சனை இருக்க, ஐயோ இந்த போர் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க, எங்க குடும்பத்துல இந்த பிரச்சனை, வேலையில் இந்த போர் வந்து கொண்டே இருக்க, இந்த போரிலிருந்து எப்படி ஒரு விடுதலை? அவரோ உங்களுக்கு நேரிட்ட போரை அவர் நீக்கி போட்டு உங்கள் ஆத்துமாவை சமாதானத்துடன் மீட்டுக் கொள்வார். இந்த வார்த்தை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் நான் உறுதியாய் சொல்லுகிறேன், உங்கள் ஆத்துமா சமாதானம் உள்ளதாய் இருக்கும். உங்கள் ஆத்துமாவை தேவன் சமாதானத்தோடு பார்த்து கொள்வார். பாருங்க, திரளா வராங்களேன்னு சொல்லி கவலைப்படாதீங்க, நீங்க ஓடிடாதீங்க. நீங்க நின்று கர்த்தர் பிடித்து கொள்ளுங்கள், அவர் உங்களுக்கு சமாதானத்தை தருவார். இதுவரைக்கும் உங்களுக்கு நேரிட்ட போரை உங்களை விட்டு நீக்கி போடுவார். அது வியாதியின் போரா இருக்கலாம், வருத்தம் என்கிற போரா இருக்கலாம், ஃபைனான்சியல் போரா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் கர்த்தர் அதிலிருந்து விடுவித்து உங்கள் ஆத்துமாவை சமாதானத்துடன் காத்துக்கொண்டு உங்களை இதே தேசத்துல உங்க குடும்பத்தின் மத்தியில சாட்சியாய் மாற்றுவார். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இந்த வார்த்தையின்படியே நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.